மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கள்ளர் மகா சங்கத்தின் சார்பில் எங்களுடைய எச்சரிக்கையாக எச்சரிக்கையை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதிப்பிற்குரிய சகோதரர் முக்குலத்தோர் புலிப்படையினுடைய தலைவர் தலைவர் சகோதரர் கருணாஸ் அவர்களையும் மற்றும் அந்த அமைப்பின் பொறுப்பாளர்களையும் இன்று காலை கைது செய்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அப்படி விடுதலை செய்யவில்லை என்றால் அதை கண்டித்து அறவழியில் எங்களது எதிர்ப்பை தெரிவிப்போம் என இந்த செயற்குழுவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அறிவிப்பை தமிழக அரசு சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் அது முக்குலத்தோர்களை வேண்டுமென்றே அவமானப்படுத்துவதாகவும் பயமுறுத்துவதாகவும் இருப்பதாகவே நாங்கள் கருது நாங்கள் கருதுகிறோம். இதை தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து முக்குலத்தோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் அனைவரையும் ஒன்று திரட்டி தமிழகமே இதுவரை கண்டிராத அளவுக்கு ஒரு பெரிய போராட்டத்தை விரைவில் காணும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நமது தேவர் தேசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தேவரின செய்திகள் மற்றும் வரலாறுகளை அறிந்து கொள்ளுங்கள்.